رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي.
ஷீஆக்கள் அஹ்லுல் பைத்தின் செய்திகளை பாதுகாக்கவில்லை. அஹ்லுல் பைத்தினை நேசிப்பதாக வேஷம் போடும் ஷீஆக்கள் அஹ்லுல் பைத்தின் செய்திகளை பாதுகாக்கவில்லை. அது அவர்களுக்கு அவசியமும் இல்லை. ஏனெனில் அஹ்லுல் பைத்தை அவர்கள் பின்பற்றவில்லை. அஹ்லுல் பைத்தின் பெயரில் மக்களை வழிகெடுப்பதே அவர்களின் நோக்கமாகும். ஷீஆக்களின் அறிவிப்பாளர் வரிசை என்பது யூதர்கள், கிறிஸ்தவர்களால் நிறைந்துள்ளது. அவர்களின் பிரதானமான அறிவிப்பாளர்கள் கூட தங்களின் இமாம்கள் விடயத்தில் பொய் சொன்னார்கள் என்று இமாம்களை விரட்டியதாக ஷீஆக்களின் பிரதான நூல்கள் குறிப்பிடுகின்றது. அறிவிப்பாளர் வரிசை கூட பின்வந்தவர்களால் தாங்கள் விரும்பிய செய்திகளுக்கு வைக்கப்பட்டது. அதற்கான விதிகள் என்று நாம் சொல்வதெல்லாம் அஹ்லுஸ் சுன்னாக்களின் விமர்சனங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவே என்று ஷியா அறிஞர்களே குறிப்பிடுகின்றனர். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து குர்ஆனை கற்று அதை அறிவிப்பு செய்தவர்கள் அஹ்லு சுன்னாக்களே. அஹ்லு சுன்னாக்கள் இல்லை என்றால் அல் குர்ஆனின் அறிவிப்பு கூட இருந்திருக்காது. குர்ஆன் மற்றும் ஹதீசுகளை முறையாக கற்றுக்கொள்வதற்கான அறிவிப்பாளர் வரிசைகள் இன்று வரை அஹ்லு சுன்னாக்களிடம் பேணப்படுவது அவர்களின் தனிச்சிறப்பாகும். ஷியாக்களிடம் அல் குர்ஆனுக்கு கூட அறிவிப்பாளர் வரிசை இல்லை. அவர்கள் அல் குர்ஆனுக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்களும் அல்ல. ஷியாக்களின் பிரதானமான நூல்களில் அஹ்லுல் பைத்தின் முக்கியஸ்தர்களான அலி, ஃபாத்திமா, ஹசன், ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்களின் செய்திகள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவே உள்ளன. எனவே ஷியாக்கள் பொய்யுரைப்பவர்கள். அவர்களின் பொய்களை மறைத்து கொள்ள ஒரு கேடயமாக அஹ்லுல் பைத்தினரை பயன்படுத்தி கொண்டார்கள். மக்கள் மார்க்கம் பற்றி பெரும்பாலும் தெளிவில்லாமல் இருப்பதால் அஹ்லுல் பைத்தின் பெயரில் மக்களுக்கு மத்தியில் ஊடுருவதும் ஷியாக்களுக்கு இலகுவாகிவிட்டது.